எல்லா குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு ஹாப்பி மார்னிங்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ காலங்காத்தால 5 மணிக்கு இல்லை எத்தனை மணிக்கு இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விட்ருங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு டைமிங்கில் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வாழ்க்கையில் பப்ளிக் எக்ஸாம் நீங்கள் எழுத போகிறீங்க, ஓகேவா? ஸோ அதுக்கான சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான். ஸோ வாட்ஸ்அப் சேனலில் ஃபுல் அப்டேட்ஸ் நான் உங்களுக்கு அப்படியே பேராகிராஃபாக டைப் பண்ணி உங்களுக்கு அனுப்பிட்டேன். ஸோ ஜாயின் பண்ணாதான் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்க்ரீனில் தெரியும் தெரியுமா, இது தான் வாட்ஸ்அப் சேனல்ப்பா. ஸோ மறக்காம ஜாயின் பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கான A to Z எல்லா அப்டேட்ஸ் வரப்போகுதுப்பா. ஸோ ஜாயின் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்கப்பா. ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிறீங்க, தமிழ் எக்ஸாம் எழுத போகிறீங்க, லாங்குவேஜ் பேப்பர் தான். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான், ஓகேங்களா? நீங்கள் எதுவும் கஷ்டப்படுத்துக்காதீங்க, ரொம்ப சிம்பிள் தான். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் first of all hand writing நீட்டாக எழுதிக்கோங்க, ஓகேவா? இதுதான் முக்கியமான பாயிண்ட். ஹேண்ட் ரைட்டிங் நீட்டாக எழுதிக்கோங்க. அண்டு எல்லா கொஸ்டின்ஸையும் அட்டன் பண்ணி வச்சிருங்க, ஓகேங்களா? தெரியுதோ தெரியலையோ, ஓகேங்களா? தெரிஞ்சால் ஓகே, நீங்கள் படிச்சு எழுதிருங்க. தெரியலனா எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ணி வச்சோங்க, பேஜை ஃபில்அப் பண்ணுங்க, ஓகேவா? என்ன ப்ரோ சொல்கிறேன், அப்போ தெரியலனா பேஜை ஃபில்அப் பண்ணால் பாஸ் பண்ணி விட்ருவாங்களா, மார்க் போட்டுவாங்களா அப்படிங்கன்னா அந்த மாதிரி கிடையாதுப்பா. நீங்கள் பாஸ் ஃபெயில் ஆகிற பட்சத்தில் ஸோ ஒரு 32, 33, ஒரு 31 அந்த மாதிரி எடுத்துக்கிட்டா வச்சுக்கோங்களேன், ஒரு 3 மார்க்கோ 2 மார்க்கோ போட்டு பாஸ் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு அங்கேயும் பார்த்தீங்கன்னா மார்க்கை போட்டுட்டு உங்களுக்கு பாஸ் பண்ண பார்ப்பாங்க, ஓகே? ஒரு 2 மார்க்கு 3 மார்க்கு தான் போடப்பட்டு பாஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. சப்போஸ் 10 மார்க் 15 மார்க் தேவைப்படுது பாஸ் பண்ணுறதுக்கு, அப்படி அந்த மாதிரி சமயத்தில் மேக்ஸிமம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப அதிகமான மார்க் அதெல்லாம், ஓகேங்களா? இதெல்லாம் காலேஜ் கிடையாது. ஸோ பேப்பர் ஃபில் பண்ணால் மார்க் போடுறது நீங்கள் கொஞ்சமாக எஃபர்ட் போட்டு படிச்சிருக்கணும். 10th பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாஸ் ஆகிறது மேட்ரே கிடையாதுப்பா. ஸோ எல்லாரும் மார்க் எடுக்கிறது தான் கஷ்டப்படுவாங்க தவிர பாஸ் ஆகிறதுக்குலாம் யாருமே கஷ்டப்பட மாட்டாங்க. எல்லாருமே எப்படி 400 எடுக்கிறது, 450 எடுக்கிறது, சென்டம் அடிக்கிறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. பாஸ் ஆகிறது நீங்கள் மேட்ரே கிடையாது. ஏன்னா பாஸ் ஆகிறது நீங்கள் ஓனால்தே பாஸ் ஆயிடலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஈஸியாக தான் இருக்கும். எல்லாமே ஓனாத மாதிரி தான் இருக்கும் மேக்ஸிமம். ஓகே, 1 மார்க் மட்டும் படிச்சு எழுதுவீங்க, 1 மார்க் படிச்சு எழுதுவீங்க, 2 மார்க் படிப்பீங்க, அதுக்கப்புறம் வேறு என்ன படிப்பீங்க, நடுவினா படிப்பீங்க, மீதி அதுக்கப்புறம் மனப்பாட பகுதி திருக்குறள் படிப்பீங்க, மீதி எல்லாம் ஓனால்தார் தானே. அது எப்படி நீங்கள் ஃபெயில் ஆவீங்க? ஃபர்ஸ்ட் எடுத்துலேயே உங்களுக்கு 15 மார்க் இருக்கா, அதை கண்டிப்பாக நீங்கள் 12 மார்க் எடுத்துடலாம், ஓகேங்களா? ஈஸியாக எடுத்துடலாம். அதுக்கப்புறம் 3 மார்க் பக்கம் வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக 10 பிடித்து வினாக்களுக்கு விடையளி அந்த பேராகிராஃப்லேயே உங்களுக்கு ஆன்சர் இருக்கும். அதை எடுத்ததுனா போதும் உங்களுக்கு 3 மார்க்கு. அதுக்கப்புறம் அணி இருக்குது, ஓகேங்களா? அணி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகீட்டு வாய்ப்பாடு இருக்குது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிவம் இருக்குது. ஸோ டோட்டலாக இங்கேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை மார்க் ஆச்சு, 9, ஒரு 14, அங்கே ஒரு 12 மார்க்கு. ஸோ 26 மார்க் ஆச்சா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு என்ன இருக்குது, உங்களுக்கு ரொம்ப சிம்பிளானதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக மனப்பாட பகுதியும் திருக்குறளும் இருக்குது, ஓகேங்களா? அங்கே ஒரு 6 மார்க் இருக்குது, ஓகேங்களா? 30 மார்க் ஆச்சு. அதுக்கப்புறம் என்ன வேறு என்ன இருக்குது உங்களுக்கு? அதுக்கப்புறம் என்ன 5 மார்க்லேயே பார்த்தீங்கன்னா காட்சியை கண்டு கவிஞர் எழுதுக கேட்பாங்க, ஓகேங்களா? அதுக்கு ஒரு 5 மார்க், 35 மார்க். இதில் எப்படி நீங்கள் ஃபெயில் ஆவீங்க? 35 மார்க் அழகாக லட்டு மாதிரி படிக்காம போனால் கூட எழுதிட்டு போயிட்டே இருக்கலாம். அவ்வளோ சிம்பிளாக இருக்கும். 1 மார்க்லாம் அடி படிச்சிருப்பீங்க, மனப்பாட பகுதியில் படிச்சிருப்பீங்க, ஆல்ரெடி கரைச்சி குடிச்சு வச்சிருப்பீங்க, ஈஸியாக பாஸ் ஆகிட்டு போயிட்டே இருக்கலாம், ஃபெயில் ஆகவே மாட்டீங்க, ஓகேவா? அதெல்லாம் ஓகே ப்ரோ. இப்போ நாங்கள் சென்டம் அடிக்கணும், ஆவரேஜ் மார்க் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ ஹேண்ட் ரைட்டிங் நீட்டாக எழுதுங்க, எல்லா கொஸ்டின் அட்டன் பண்ணி வச்சிருங்க, எல்லாமே கரெக்டாக எழுதிருங்க. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பிளாக் ஸ்டிக் யூஸ் பண்ணி கரெக்டாக எழுதுங்க, ஓகேங்களா? அடித்தல் திருத்தல் இல்லாமல் எழுதுங்க. நீங்கள் ஒன்று எழுதினாலும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எழுதுங்க அதை, ஓகேவா? இப்போ 2 மார்க் எழுதிங்கன்னா அந்த கீவேர்டு இருந்தால் போதும், கீவேர்டுக்கு தான் மார்க், ஓகேவா? நீங்கள் சும்மா கதாடிக்கிறதுலாம் மார்க் கிடையாது. அந்த கீவேர்டு அந்த கொஸ்டின் ரிலேட்டடாக அந்த கீவேர்டு இருக்கா மார்க் 2 மார்க்கா தூக்கி போட்டுருவாங்க. நெடுவினாவா அந்த கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நெடுவினா இருக்கா உங்களுக்கு, ஒரு பேஜோ இல்லை 3 பேஜோ இருக்கா, 8 மார்க் போட்டு விடு, அந்த மாதிரி தான் போடுவாங்க, ஓகேவா? அந்த கீவேர்டு இருந்தால் உங்களுக்கு மார்க் போட்டுருவாங்க, ஓகேவா? நீங்கள் சும்மா கதை அடிக்கிறதுக்குலாம் மார்க் கிடையாது. ஹேண்ட் நீட்டாக எழுதுங்க, அந்த கீவேர்டு கரெக்டாக எழுதுங்க. ஸோ சும்மா எழுதுனா கூட மார்க் போடுவாங்க, பட் ஃபுல்லாக படிச்சு பார்ப்பாங்க. நீங்கள் ஃபஸ்ட் எழுதுனா கீவேர்டு கரெக்டாக எழுதிட்டீங்கன்னா ஃபுல்லாக படிச்சு பார்க்க மாட்டாங்க, டிக் போட்டு போயிட்டே இருப்பாங்க, மார்க்கை போட்டு போயிட்டே இருப்பாங்க, ஓகேவா? உங்களுக்கு எக்ஸாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான், சிம்பிள் தான், ஓகேவா? கஷ்டப்படுற மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் எல்லா மார்க்ஸ் எடுக்கலாம்ப்பா. Wish you the very all the best. கண்டிப்பாக எக்ஸாம் நல்லபடியாக எழுதிட்டு வாங்க.
எக்ஸாமில் போயிட்டு யாரும் பயப்படாதீங்கப்பா. ஒரு 5 நிமிஷம் ரிலாக்ஸாக உட்காருங்க, பேனிக் ஆகாதீங்க. சப்போஸ் ஏதாவது பயமாக இருந்துச்சு, எல்லாம் மறந்து போச்சுன்னா ஒரு 2 நிமிஷம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் யோசிச்சு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக எழுத ஆரம்பிங்க, ஓகேங்களா? பிட்டு தயவு செஞ்சு அடிக்காதீங்கப்பா, ரொம்ப தவறாது, ஓகே? திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஸோ that's இட்பா. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஸோ யாரெல்லாம் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா #Gowtham Media and எத்தனை மணிக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. நம்மளுடைய சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் சேனலில் முக்கியமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்தது 3 வருஷத்துக்கு 10th வந்து 12th அந்த வாட்ஸ்அப் சேனல் தான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போதுப்பா. ஸோ மறக்காமல் கிளிக் பண்ணி இந்த வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க்ஸே இருக்குது, ஓகேங்களா? ஓகே my dear சில குட்டீஸ், that's it நினைக்கிறேன்ப்பா. Wish the very all the best. Exam கண்டிப்பாக நல்லபடியாக எழுதிட்டு வாங்க. உங்களுக்கான ஆன்சர் கீ ஈவினிங் நான் அப்லோட் பண்ணுறேன். எனக்கு கிரேஸ் மார்க் கொஸ்டின் வந்துச்சுன்னா அதை மறக்காம அட்டன் பண்ணி வச்சுட்டு வாங்க, ஓகேங்களா? ஓகே சில குட்டீஸ், that's it நினைக்கிறேன்ப்பா. வீடியோ பண்ணிக்கலாம். Bye students, bye.